ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இதுவரை அறியப்பட்ட மிகப்பெரிய டைனோசர்களில் சிலவற்றுடன் வாழ்ந்த ஒரு புதிய நாய் அளவிலான டைனோசர் இனத்தின் புதைப்படிவங்களை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த குறிப்பிடத்தக்க கண்டுபிடிப்பு வரலாற்றுக்கு முந்தைய வாழ்க்கையின் பன்முகத்தன்மை மற்றும் மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு சிறிய டைனோசர்கள் எவ்வாறு பிரம்மாண்டமான உயிரினங்களுடன் இணைந்து வாழ்ந்தன என்பதை சொல்லும் விதமாக உள்ளது. ராயல் சொசைட்டி ஓபன் சயின்ஸ் இதழில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வு இந்த புதிய டைனோசர் இனத்தை அடையாளம் கண்டுள்ளது பற்றி சொல்கிறது. எனிக்மாகர்சர் மோலிபோர்த்விக்கே என்ற இது ஒரு லாப்ரடோர் ரெட்ரீவரின் அளவு. அதனுடைய வால் பாதி அளவு நீளம் கொண்டது. இது முதலில் நானோசொரஸ் என வகைப்படுத்தப்பட்டது. ஆனால் விஞ்ஞானிகள் இப்பொழுது அது ஒரு தனித்துவமான இனம் என்று முடிவு செய்துள்ளனர். இந்த டைனோசர் தற்பொழுது இயற்கை வரலாற்று அருங்காட்சியகத்தில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. புதிதாக அடையாளம் காணப்பட்ட எனிக்மாக்சர் என்று பெயரிடப்பட்ட டைனோசர் தோராயமாக ஒரு நவீன கால நாயின் அளவு கொண்டது. இது ஒப்பீட்டளவில் சிறியதாக இருந்துள்ளது. 64 சென்டிமீட்டர் உயரமும் 180 சென்டிமீட்டர் நீளமும் கொண்டது. லாப்ரடோர் ரெட்ரீவரை போன்றது. ஆனால் அதன் பெரிய பாதங்கள் மற்றும் நீண்ட வால் ஆகியவற்றால் வேறுபட்டுள்ளது. இது ஸ்டெகோசொரஸ் போன்ற டைனோசர்களுடன் இணைந்து வாழ்ந்ததாகவும் 150 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்ததாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. விஞ்ஞானிகள் இதன் வகைப்பாட்டை தெரிந்து கொள்ள அசல் நானோசொரஸ் மாதிரியை ஆய்வு செய்ய அமெரிக்காவிற்கு சென்றுள்ளனர். இருந்தாலும் அந்த மாதிரி முழுமையடையாமல் இருந்துள்ளது. எலும்பு தடயங்கள் கொண்ட ஒரு பாறை மட்டுமே இருந்துள்ளது. இதனால் அதனுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்த முடியவில்லை என்பதை கண்டறிந்துள்ளனர். இது சிறியதாக இருந்தும் மிகப்பெரிய டைனோசர் சுற்றுச்சூழல் அமைப்பில் வாழ்ந்தது எப்படி என தெரியவில்லை. பெரிய தாவர வகை மற்றும் மாமிச உண்ணி டைனோசர்களின் கூடவே சேர்ந்து இந்த சிறிய இனங்கள் எவ்வாறு உயிர் வாழ்ந்தன என்பது ஒரு சிக்கலான வரலாற்றிற்கு முந்தைய சூழலை எடுத்து காட்டுகிறது. இந்த முக்கியமான கண்டுபிடிப்பு டைனோசர் பன்முகத்தன்மை, பரிணாமம் மற்றும் நடத்தை பற்றிய விஞ்ஞானிகளின் அறிவை அதிகரிக்கிறது. பெரிய டைனோசர்கள் மட்டுமே இந்த சுற்றுச்சூழல் அமைப்புகளில் ஆதிக்கம் செலுத்த முடியும் என்ற கருத்தையும் இது மாற்றியமைக்கிறது. சிறிய இனங்கள் கூட அங்கு வாழ்க்கை சுழற்சியில் முக்கிய பங்கு வகித்ததற்கான சான்றுகளை வழங்குகிறது. ஆழமான கால பரிணாம உறவுகளை ஆராய்வதற்கான முக்கியமான தரவுகளையும் இந்த கண்டுபிடிப்பு கொடுத்துள்ளதாக ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள்.